வணக்கம் உறவுகளே, இன்றும் நல்ல பலன் பகுதியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்று கார்த்திகை மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய சுப நேரமாக காலை மூன்று மணி மூன்று நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கின்றது. இன்றைய நாள் ஒரு ஏகாதசி விரதம். இன்றைய நாளின் பலன்கள் உங்கள் எல்லோருக்கும் வெற்றியை தருவனவாக அமையப் போகிறது. அந்த வகையில் இன்று பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்களை நாங்கள் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புகழ் அடையக்கூடிய நாளாக குறிப்பிடப்படுகின்றது. இன்று நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியை தந்து மற்றவர்கள் உங்களை புகழும்படியாய் அமையப் போகிறது. ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்குள் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கப் போகின்றது. உங்கள் உறவுகள், நண்பர்கள் எல்லோரும் உங்களை பாராட்டி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகின்ற நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற நாளாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே உதவி என்பது நீங்கள் மனம் உவந்து செய்கின்ற நாளாக இன்று அமைவதால் உங்களுக்கு கடவுளின் அருட்கடாட்சம் கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக சொல்லப்படுகின்றது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளும் நாளாக இன்று முதலாம் தேதி அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்காக மற்றவர்கள் உங்களை தேடி வந்து பாராட்டும் அளவிற்கு உங்கள் செயல்கள் அமையப் போகிறது. எனவே நீங்கள் செய்கின்ற செயல்களை தைரியமாக, துணிவாக, தன் நம்பிக்கையோடு செய்து இன்னும் வெற்றியையும் பாராட்டையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று சற்று ஏமாற்றம் அடைகின்ற நாளாக உங்களுக்கு குறிப்பிடப்படுகிறது. இருந்தாலும் ஏமாறப் போகிறோம் என்று மனதிலே நீங்கள் ஐயம் கொள்ளாமல் உங்கள் காரியங்களை செவ்வினை செய்யுங்கள். கடவுள் அருளினால் அந்த ஏமாற்றங்களை நீங்கள் விட்டு விலகி நல்ல பலன் பெற இன்றைய நாள் காத்திருக்கிறது. துலாம் ராசி என்பர்களே, இன்று நீங்கள் வெற்றி அடையக்கூடிய நாளாக சொல்லப்படுகின்றது. வெற்றி என்பது ஒவ்வொரு முயற்சிகளின் பின்னால் அமையக்கூடியது. எனவே நீங்கள் உங்கள் முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து வெற்றியை பெற வாழ்த்துக்கள். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சோதனை அடையக்கூடிய நாளாக சொல்லப்படுகின்றது. சோதனைகள் இல்லாமல், எந்த வேதனைகளும் இல்லாமல் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. எனவே சோதனைகளை சாதனைகளாக மாற்றி இறை நம்பிக்கையுடன் இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, அலைச்சல் மிகுந்த நாளாக இன்று அமையும் என்று சொல்லப்படுகின்றது. அதை நீங்கள் தவிர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் என்ன என்பதை ஒன்றுக்கு இரண்டு தடவை சிந்தித்து அதன் பின் நீங்கள் செயற்பட தொடங்கினால் வீண் அலைச்சலை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். எனவே செவ்வனே ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் செய்ய நாங்களும் வாழ்த்துகிறோம். இறை நம்பிக்கையோடு இன்றைய நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள்.
மகர ராசி அன்பர்களே, இன்று முதலாம் தேதி உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் உங்கள் உறவுகள், நண்பர்கள் மற்றும் பணிபுரிய இடங்கள் மற்றும் போய் வருகின்ற இடங்கள் எல்லாவற்றிலும் ஒரு மேன்மை தங்கியவராக உங்களை எல்லோரும் மகிழ்விக்கப் போகிறார்கள். எனவே நீங்கள் ஏற்கனவே செய்த காரியங்கள் அல்லது இன்று செய்கின்ற காரியங்கள் எல்லாமும் வெற்றியை தந்து உங்களுக்கு மேன்மையை உண்டாக்கும். கும்பராசி அன்பர்களே, என்று உங்களுக்கு மகிழ்வான ஒரு நாளாக சொல்லப்படுகின்றது. ஒரு காரியம் முடியவில்லையே என்று நீங்கள் யோசிக்கலாம். இன்று எல்லாவற்றிற்கும் ஒரு சுபமான நாளாக சொல்லப்படுகின்றது. இன்று கார்த்திகை முதலாம் தேதி ஒரு மன திருப்தியோடு இன்றைய நாளை ஆரம்பித்து இந்த மாதம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். மீன ராசி என்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் நன்மை மிகுந்த நாளாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் செய்ய நினைக்கின்ற செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் உங்கள் மனதைப் போல் எண்ணம் போல் வாழ்க்கையாக அமையப் போகிறது. எனவே நன்மைகள் பல கிடைக்கப் போகின்றன. அந்த நன்மைகள் எங்கிருந்து எப்போது கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் இறை அருளினால் அது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மன திருப்தியோடு நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதாய் அமைய வாழ்த்துகிறோம். சிறிய சொந்தங்களே, இன்றைய நாளில் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்த்திருக்கிறோம். ஒரு எண்ணமானது ஒரு மலரை போன்றது, சிந்தனை அதன் மொட்டை போன்றது, செயல் அதன் கனியை போன்றது. எனவே உங்கள் காரியங்களை இறை நம்பிக்கையுடன் நீங்கள் செய்து இன்றைய நாளை வெற்றிகரமானதாய் மாற்றுங்கள். மீண்டும் நல்ல பலன் பகுதியோடு உங்களை நாளை சந்திக்கிறோம். அதுவரையில் வணக்கம் உறவுகளே.